ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அன்ஷிதா அவங்களோட கண்ட்ரோல்லே இல்லை, கண்ட்ரோலை மீறி வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க, மஞ்சரியை போட்டு பொழந்து எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் சத்யா டெவில ஹேண்டில் பண்ற விதமும் செமையா இருந்துச்சு, அதை பத்தியும் பார்க்க போறோம். எல்லையை மீறி சாச்சனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்து வரும்ல லெட்டர், வீட்டில இருந்து தீபாவளிக்கு வந்த லெட்டர்ல அதெல்லாம் கிழிக்கிற அளவுக்கு போயிட்டு சாச்சனா கிழிச்சிருக்காங்கன்ற சில விஷயங்கள்லாம் ஓப்பனாக போட்டு உடைக்கிறாங்க Anshitha. Personal items, personal letter இது எல்லாத்தையுமே எடுத்து இந்த டாஸ்கில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ரொம்ப எல்லையை மீறி தான் போயிருக்காங்கன்றது தெரிய வருது. இன்னொரு பக்கம் ஐயோ வீக்கெண்டில் வேற நமக்கு ரோஸ்ட் இருக்கும் போலயே நூற்றி முப்பத்தாறு சிட்டப்ஸ் போட வச்சிருக்கோம். போன வாரமே நூறு சிட்டப்ஸ்க்கே வச்சு செஞ்சுட்டாங்க, இந்த வாரம் நம்மளை முடிச்சு விட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்துருக்கு. யாருக்கு? தர்ஷிகாக்கு. டேமேஜ் கண்ட்ரோல் மோடு. இப்போ அந்த மூணு டெவில்ஸ் இருக்காங்களே, தர்ஷிகா, சாச்சனா, மஞ்சரி, இவெல்லாம் டேமேஜ் கண்ட்ரோல் மோட்ல இறங்கியிருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, லைக்கை போட்டுருங்க மக்களே. லைக் போட்டால் தான் வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா சத்யாவை வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் மற்றும் யாரு மஞ்சரி வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லி இதை மாதிரிலாம் பல விஷயங்கள் ட்ரை பண்ணுறாங்க. சத்யாலாம் வந்து அப்படியே கூலாக கோவம் வரல, ஃபன் பண்ணிக்கிட்டு அவங்கள கலாச்சிக்கிட்டே வெறுப்பேற்றிட்டு இருக்காரு. ஸோ பே இது ஆட்டை கூட கொடுக்க முடியாது, நான் கோவப்படலை, இதெல்லாம் பண்ணல, நான் உங்கள் வீட்டு வேலைக்காரன் கிடையாது, ஏஞ்சல்ஸ்லாம் ஸ்லேவ்ஸ் கிடையாது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி என்னென்னவோ பண்ணுறாங்க மஞ்சரியும் வரும் முத்துவும். எப்படியாவது அந்த ஆட்டை வாங்கிடலான்னு பார்த்தா கடைசி வரையும் நான் தரமாட்டேன், கிடையாது, முடியாது, கிளம்பு கிளம்புன்ற மாதிரி பேசி உச்சகட்ட கடுப்பே ஏற்றிட்டார் மஞ்சரியை. கதற விட்டார் ஒரு பக்கம் மஞ்சரியை. இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, வெளியே வந்து சத்யா வந்து இந்த இதுவே கொடுக்க மாட்டேங்கிறார்களா, வெளியே தான் ஆனந்தி உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க, பக்கத்தில் அன்ஷிதா இருந்தாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, தட்டை பிடிங்கிட்டாங்க போயிட்டு. யாரு மஞ்சரி போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்க தட்டை, தெளிவாக புரிஞ்சுக்கணும், சாப்பிட்டு இருக்க தட்டை வந்து புரிஞ்சு பிடிங்கிட்டாங்க. பிடிங்கிட்டோன்னா அன்ஷிதா டென்ஷன் ஆயிடு, ஏய் தட்டை கொடு, தட்டை கொடு மஞ்சரி, தட்டை கொடுக்குறியா இல்லையா, தட்டை கொடு, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தட்டை கொடுக்குற என்னது இது, தட்டை கொடு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா உள்ள போய் சாப்பிட சொல்லுன்ற மாதிரி ஆனந்தி கிட்ட சொல்றதுக்கு தான் பண்ணாங்க. பிடிங்கிட்டு உள்ள போனும்போது நீ தட்டை கொடு தட்டை கொடு அப்படின்ற மாதிரி பேசி தட்டை வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க கொடுக்கவே இல்லை, பிடிச்சி வாங்கி இந்தா சாப்பிடு நீ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அன்ஷிதா கொடுத்துட்டு, ஏமா உப்பு போட்டு சாப்பிட்றியா இல்லையாமா, உப்பு எனக்கு வாயில போட்டல, அந்த உப்பு நீ போட்டு சாப்பிடு முதல்ல, அப்பதான் உனக்கு கொஞ்சமாவது இருக்கும், அதை போய் பண்ணுன்ற மாதிரி அங்கே ஒரு கத்தல் நடக்குது. ஸோ அப்படியே வந்து நீ கிளம்பு கிளம்பு மூடிக்கிட்டு உட்காரு, கிளம்பு கிளம்புன்ற மாதிரி அங்கே மஞ்சரி மற்றும் அன்ஷிதா ஏகப்பட்ட சண்டைகள் நடக்குது. ஸோ ஓவர் அவங்க அவங்களோட மோட்லேயே இல்லை இல்லை அன்ஷிதா வந்து அவங்க பஸ்ட் அவுட் ஆகிட்டு கம்ப்ளீட்டாக ஜோன் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ வேற ஒரு ஜோனில் இருக்கும்போது மஞ்சரி வந்து திரும்ப பேசும்போது மாற்றி மாற்றி அடி மாற்றி மாற்றி இவங்க பேச அவங்க பேசன்ற மாதிரி வருது. ஏகப்பட்ட வார்த்தைகள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. உண்மையான டெவில் நீ தாண்டி டெவில், கிளம்பு மூடிட்டு கிளம்பு மூடிடி மூடிடின்ற மாதிரி இவங்க பேச, கிளம்பு நீங்க கிளம்புங்கன்ற மாதிரி இவங்க ரிட்டர்ன் கொடுக்க மாத்தி மாத்தி இருந்தது. பட் அன்ஷிதா இறங்கி செஞ்சதுன்னா வேற மாதிரி பல டைலாக். இன்னொரு வீடியோ கூட வரும், ஆல்ரெடி ரெண்டு வீடியோ ட்ரெண்ட் ஆயிருக்குல்ல.
துருட்டு டுரிட் டரெட்டு. அதே மாதிரி இன்னொரு வீடியோ முத்துக்குமார் கூட சண்டை போடுது. ஸோ இது இது மூணாவது வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நடிக்காத கிளம்பு அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் நடந்துட்டு இருந்தது. ரொம்பவே பஸ்ட் அவுட் ஆயிட்டாங்க. அங்கேருந்து மஞ்சரி வந்து கிளம்பி சைலண்டாக வந்துட்டாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே டஃப் கொடுக்க முடியலன்னு வந்துட்டாங்க. உள்ளே வந்தாலும் முத்து திட்டுறாப்புல. முத்து என்ன சொல்றாரு, மஞ்சரி நீ எது கத்திட்டு இருக்கீங்க? நான் மட்டும் தான் கத்திட்டு இருக்கேனா? அப்போ அன்ஷிதா கத்துறது உங்க காதுல விழலையா அப்படின்னும் போது, எங்க ஆல்ரெடி அவங்க ஜோன் அவுட் ஆயிட்டாங்க, அவங்க கிட்ட யாருமே பேசாம இருந்தா அவங்க சைலண்டாக போய் உட்காந்துருவாங்க, நீங்க எதுக்கு நடுவில் போய் கத்திட்டு இருக்கீங்க, ஏன் பண்றீங்கன்னும் போது அவங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. உடனே ஜாக்லின்லாம் முத்துக்கிட்ட, முத்து சைலண்டாக இருந்துரு, முத்து பேசாத அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொல்லி முத்து தீபக் எல்லாமே சைலண்ட் ஆயிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் ட்ராக் பண்ணிட்டே இருக்காங்க மஞ்சரி ஒரு பக்கம். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. வெளியே ஜெஃப்ரி போயிட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கான். ஒரு வரைமுறை இல்லையா, அதை டாஸ்க்கு டாஸ்க்காக விளையாடணும், அவங்க செலெக்ஷன் பண்ணதே தப்பு, கேமை ஒழுங்காகவும் விளையாட தெரியாம உங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்றது இது என்னது இது அப்படின்னும் போது அன்ஷிதா ஒரு உண்மையை சொல்றாங்க. அவங்களுக்கு வீட்டுல இருந்து தீபாவளி அன்னைக்கு வீட்டுல இருந்து வந்து லெட்டரு, அந்த லெட்டரையும் எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மஞ்சுரியா இல்ல சாச்சனாவா தெரியல, இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் பண்ணியிருக்காங்க. அதை அந்த லெட்டரை எடுத்து கிழிக்கிற அளவுக்கு போயிருக்காங்க அப்படின்ற ஒரு உண்மையை சொல்றாங்க. இந்த மாதிரி பர்சனல் ஐட்டம்ஸ் தான் தொடர்றது ரொம்ப தப்பு. அதுவும் வீட்டுல இருந்து ஒரு லெட்டரை எடுத்துன்னு வந்து கிழிக்கிற அளவுக்கு போறீங்கன்னா என்ன மாதிரி ஆட்கள் நீங்க பாத்துங்க. ஸோ பர்சனலாக போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீங்க பர்சனலாக போய் அட்டாக் பண்ணி அந்த ஸ்டாரை வாங்குறீங்க, அந்த ஆட்டை வாங்குறீங்கன்னா உங்களோட கேம் என்ன, கே சீப் கேம் தான் சொல்லுவாங்க அப்படின்றதான் பாயிண்ட். இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகே, இன்னொரு பக்கம் சத்யா சொல்றாரு, என் ப என் ஒய்ஃபு கொடுத்த ஒரு இதுவை வந்து கிழிக்க பார்க்குறானுங்க, அதை அருண் வந்து சேஃப் கார்ட் பண்ணி வச்சிருக்காரு, சாட்சினா மட்டும் அது கிழிச்சிருந்தா வேற மாதிரி ஆயிருக்கும், அதை எடுத்துட்டு வந்தேன்னா நான் சும்மாவே இருந்திருக்க மாட்டேன்ற மாதிரி சத்யா ஒரு பக்கம் உண்மையை சொல்றாரு. ஸோ ஆக மட்டத்தில் நிறைய பர்சனல் ஐட்டத்தில் கை வச்சு இது பண்ணியிருக்காங்க இந்த கேம்ல அப்படின்றது. குறிப்பாக அது குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, பர்சனல் ஐட்டத்தில் கை வச்சு ரெண்டே பேர் தான் இருக்காங்க, ஒன்று மஞ்சரி, இன்னொன்று சாச்சனா. அப்போ அந்த குட்டி பிசாசுன்னு சொன்னது உண்மையாயிருமோ, அந்த சாச்சனாவெல்லாம் என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாது, அது மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் பாரு, இதுக்கப்புறம் உண்மையா அவ தான் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா வச்சு செய்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட புலம்புல இருக்காங்க. ஆனால் இந்த டாஸ்க்கை வந்து ஹர்ட் பண்ணாமல், பிசிக்கலாக டேமேஜ் பண்ணாமல், பர்சனல் ஐட்டம்ஸ் எடுக்காமல் கேம் விளையாடி இருந்தால் it will be nice. ஆனால் அவங்க எல்லையை கடந்து ஒரு பாயிண்ட்ல போகும்போது தான் எல்லாமே பிரேக் அவுட் ஆகுது, ஒரு மாதிரி நடக்குது. இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகே, இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, ஆனந்தி வந்து எனக்கு நான் இங்கே சாப்பாடு பிடிங்கிறதுனால நான் போயிருக்க மாட்டேன், எனக்கு கோவம் வரலன்ற மாதிரி ஆனந்தி இங்கே பேசுறாங்க. யார்கிட்ட? அன்ஷிதா கிட்ட. உள்ள போயிட்டு அன்ஷிதா வந்து டேரக்டா போயிட்டு சொல்லிட்டாங்க தர்ஷிகா கிட்ட, எனக்கு நீ ஏன் பண்ண, என்னை வச்சு நீ என்ன பண்ணியிருந்தாலும் ஓகே, ஆனா நீ ஜெஃப்ரியை வச்சு பண்ணதெல்லாம் எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து சொன்னாங்க. இல்ல நீ ஜெஃப்ரியை வச்சா பிரேக் டவுன் ஆவன்னு எனக்கு தெரியும், அதனால தான் உன் வீக் பாயிண்ட்டை வச்சு நான் அடிச்சேன்ற மாதிரி தர்ஷிகா. அப்ப நீ நிறுத்திருக்க வேண்டியதானே, நான் தப்பு கிடையாது, தர்ஷிகா டாஸ்க்கை கொடுத்த தர்ஷிகா தப்பு கிடையாது, டாஸ்க்கை பண்ண ஜெஃப்ரியும் அதை அலோ பண்ண நீயும் தான் தப்பு, என் மேல தப்பு இல்லைன்ற மாதிரி தர்ஷிகா அப்படியே திரும்பிடுறாங்க. ஆயிரம் சிட்டப்ஸ் போட சொல்லிட்டாங்க மேடம். இப்போ இது பேக் ஃபயர் அன்னைக்கும் அப்படிதான். ஸோ ரோஷம் மேட்டர்ல இல்லை, சுஜா இருந்தாலும் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க நாங்கள் சொல்றது. இங்க வந்து என்ன சொல்றது, நீ தடுத்திருக்க வேண்டியதானே அன்ஷிதா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, இதை தூக்கி என்ன பண்றாங்க, அவங்க மேல பழி வரக்கூடாதுன்னு பிளேமை தூக்கி அடுத்தவங்க மேல போடுறது. இதுதான் அங்க இடத்துல தர்ஷிகா பண்றாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கும் ஜாக்குக்கும் இதுல பயங்கரமான சண்டை வந்துச்சு. இதுல அப்பாவை பத்திலாம் பேசணும்னு சொல்லிட்டு இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஜாக்குக்கே தெரியும் நான் அவங்க அப்பாவை பத்தி பேசலன்ட்டு, அவளே ஒத்துக்கிட்டான்றதை மாத்தி பேசுறாங்க.
மேடம் கரெக்டாக என்ன பேசுறீங்களோ அதை கரெக்டாக பேசுங்க. இந்த மாதிரி மனிப்புலேட் பண்ணுறது, மாற்றி மாற்றி பேசுறதெல்லாம் வேண்டாம் தர்ஷிகா. உள்ள என்ன சொன்னாங்க, எனக்கு அப்படி தான் தோணுச்சு, ஹர்ட் ஆச்சுன்னு வாங்க ஜாக்லின்னு, எனக்கு அப்படி தான் தோணுச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கன்வின்ஸ் பண்ணாங்க. அதை விட்டுட்டு நீ அந்த மீனிங்ல சொல்லலைன்னு ஜாக்லின் சொல்லி, இது தைரியம் தான் முன்னாடி போய் பேசுங்க. முன்னாடி பேசாம பின்னாடி உட்காந்து மாத்தி பேசக்கூடாது. தர்ஷிகா மேடம் கரெக்டாக உண்மை என்னையோ உண்மையை பேசுங்க. அங்க கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. மாத்தி மாத்திலாம் பேசாதீங்க. இதுக்கு நடுவுல சாச்சனா இன்னொரு வேலையும் பார்த்துருக்கா போல. என்னன்னா முழு என்னன்னா சிக்கன் சாப்பிடுவீங்களா இல்லை முட்டை சாப்பிடுவீங்களா? அப்போ ராவான சிக்கன் எடுத்துட்டு வந்து வாயில வைக்கிற பிளான் வேற அவர் பண்ணியிருக்காங்க. சாச்சனா அவர்கள் அந்த சிக்கன் இருக்குல்ல அதையும் எடுத்துட்டு வந்து ஊட்டுற அளவுக்கு தான் சாச்சனா இருந்திருக்காங்க. அதுதான் அன்ஷிதா செம கடுப்பாயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த முட்டை இதெல்லாம் வந்து போட்டதுல எனக்கு வாமிட் ஆயிடுச்சுன்ற மாதிரி பொங்கி எழுறாங்க அன்ஷிதா. அதான் தர்ஷிகா ஆயிட்டு இதுக்கப்புறம் என் மூஞ்சி முன்னாடியே முழிக்காத, கிளம்பி, இதுக்கப்புறம் வந்து பேசாத, இதெல்லாம் பண்ணாத, உன் இதுவெல்லாம் கேட்கறதுக்கு நான் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தர்ஷிகா சொல்றாங்க, ஏ பவித்ரா கூட அவ்வளோ முட்டைகள்லாம் ஊத்துனா எனக்கு அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும் தான் தோணுச்சு, இந்த மாதிரி ரோசம் இல்லையா, இந்த மாதிரி கோவப்பட மாட்டியான்ற மாதிரி பவித்ராவே நான் இனிஷியேட் தான் பண்ணேன்றது சொல்றாங்க. இதுல என்னன்னா இவங்க போயிட்டு அவங்க ஃப்ரெண்டை கன்சல்ட் பண்ணுவாங்களாம். எப்படி இவங்க போயிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்காக பேசி கன்வின்ஸ் பண்ணுவாங்களாம். யாரு? நம்ம தர்ஷிகா. இதே மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக பண்ணா தப்பா? அப்போ அவங்க பண்றது தப்புனா நீங்க பண்றது தப்பு தானே? நான் என்ன கேட்கறேன், ஜாக்லினோ சௌந்தர்யா பண்றது தப்பு, நான் அதை ஒத்துக்கிறேன். அப்ப நீங்க இப்போ போய் பண்றதும் தப்பு தானே? ஏன் விஷால் பக்கம் போகவே இல்லை தர்ஷிகா? இப்போ எல்லாருக்கும் காமனா சொல்லிட்டாங்களே, விஷால் பக்கம் போய் பேச வேண்டியது தானே? விஷால் பக்கம் யாருமே போய் பேச மாட்டீங்களே தர்ஷிகாலாம், ஏன் பேச மாட்டீங்க? அப்ப நீங்க ஃபேவரிசம் பாக்குறீங்களா? What is this அப்படின்றது தான். இன்னொரு பக்கம் வந்து அன்ஷிதா அங்கேருந்து வாக் அவுட் பண்ணிட்டு திரும்ப ஆனந்தி கிட்ட வந்து சாச்சனா கேட்குறாங்க, மஞ்சரி கேட்குறாங்க, பிளேட்டை புடுங்குறது உனக்கு தப்பா தெரியுதானும் போது எனக்கு அது கோவம்லாம் வரல, நான் அங்கேயே உட்காந்துட்டு இருப்பேன். உடனே கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்து ஊட்டுனது உனக்கு கோவம் வருதான்ற மாதிரி சாச்சனா கேட்குறாங்க. அப்பெல்லாம் இல்லையே அப்படின்னு. ஸோ யா எல்லா இடத்துலையும் யார் கேட்டாலும் அப்பெல்லாம் இல்லையே அப்பெல்லாம் இல்லையேன்ற மாதிரி ஒரு பக்கம் ஆனந்தி அங்கே உள்ள வரமாட்டேன், நான் சாப்பிட்டுருக்க மாட்டேன்னு வெளியே சொன்னாங்க. அப்போ அது கோவத்தின் வெளிப்பாடா என்னன்னு தெரியல, தட்டை புடுங்கினா சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல, கோவத்தின் வெளிப்பாடான்னு தெரியல. இதுல என்னன்னா அது கரெக்டான வேலிட் பாயிண்ட்லாம் அங்கே பேசியிருந்தாங்க. பட் ஓவர் எக்ஸாஜரேஷனா ஓவர் ரியாக்ஷனா போயிருச்சு அன்ஷிதா அது. ஏன்னா அவங்க ஜோன் அவுட் ஆயினதுக்கு அப்புறம் என்ன பண்ணாலும் அவங்கள அதுல இருந்து வெளியே வர முடியல. இது டாஸ்காக இருந்தாலும் ஒரு எல்லையை கடந்து போறீங்க, சில விஷயங்கள்லாம் எடுக்கிறீங்கன்னும் போது எனக்கு வருத்தமா இருக்குன்ற மாதிரி ரொம்ப எமோஷனலாக பிரேக் டவுன் ஆயிட்டு இதுதான் லைவ்ல நடக்கிற செக்மெண்ட்டாக இருக்கு. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ல வந்து சந்திக்கிறேன். மறக்காம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிருங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.